கேராபீன்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா வேகம் உள்ளவர்கள், அக்கினி ரதங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த வேத வெளிப்பாட்டின்படி ரெண்டு வகையான கேராபீன்கள் இருக்காங்க. அது எப்படி ரெண்டு வகையான கேராபீன்கள்? எசேக்கியேல் கண்டது கேராபீன்களுக்கு 4 சட்டைகள். இந்த யாத்ராகமத்திலையும் ஆதியாகமத்திலையும் வரக்கூடிய கேராபீன்களுக்கு 2 சட்டைகள். எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரே முகத்தை கொண்ட இந்த கேருபீன்களுக்கு 2 சட்டைகள். அடுத்து பார்க்கலாம், இந்த கேருபீன்களுக்கு நம்ம பார்க்க போற கேருபீன்களுக்கு 4 சட்டைகள் எப்படின்னு பார்க்கலாம். இந்த எசேக்கியேல் புஸ்தகத்துல எசேக்கியேலுக்கு கேராபீன்கள் தரிசனம் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா கவனிங்க. இதோட தோற்றத்தை பற்றி முதல்ல சொல்றேன், அப்புறம் உருவம்லாம் நல்லா கவனிங்க. இப்போ சூரியனை கொஞ்ச நேரம் பார்க்கலாம். சூரியன் அப்படியே பகல் பொழுது 10 மணி நேரம் அப்படியே இருக்கும். ஆனால் மின்னல் நம்ம பார்ப்போமா, அது வந்தாலே கண்ணை முடிக்கும், கண்ணை பறிச்சுட்டு போயிடும், கண்ணை முடிப்போம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதோட தோற்றம் எப்படி இருந்துச்சா, மின்னலின் தோற்றத்தை போல ஓடி திரியும். மின்னல் அப்படிங்கிறதுக்குள்ள எங்கெங்கேயோ போகும். இயேசு கிறிஸ்துவோட ரகசிய வருகையில எப்படி பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவாங்களாம், கிழக்கிலிருந்து மேற்கே ஒரு மின்னல் பளிச்சென்று வரும்பொழுது அந்த நொடி பொழுதுல எல்லாம் டக்கு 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 டக்குன்னு போயிடுவாங்களாம். அதே போல இந்த கேராபீன்களுடைய தோற்றம் எப்படியா, மின்னலின் தோற்றத்தை போல ஓடி திரியுமா. எசேக்கியேல் 1ஆம் அதிகாரத்துல படிச்சீங்கன்னா நான் சொல்றது எல்லாருக்கும். ரெண்டாவது எரிகிற அக்கினி தழலின் தோற்றமும், அடுத்து பார்த்தீங்கன்னா தீவர்த்திகளின் தோற்றமும் எல்லாம் நெருப்புக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. 4 4 சட்டைகளும் 4 4 முகங்களும். இங்க பார்க்க முடியா, இந்த எசேக்கியேல் கண்ட தரிசனத்துல 4 முகங்களும் 4 4 சட்டைகளும் கொண்ட கேருபீன்கள். யாத்ராகமத்துல இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல காவலாக இருக்கக்கூடிய 2 கேருபீன்களுக்கு ஒரே முகம்தான், 2 சட்டைகள். அதை நல்லா கவனிக்கணும். 4 4 முகங்களும் நிமிர்ந்த கால்களும், உள்ளங்கால் வந்து அந்த கன்றுக்குட்டியின் உள்ளங்கால்களுக்கு ஒப்பானவைகள். 4 சட்டைகள். சட்டைகளோட இரைச்சல் எப்படி இருக்கும்? இது தோற்றமே மின்னலின் தோற்றத்தை போல இருக்குமா, எரிகிற அக்னியை போல இருக்குமா, தீவர்த்தியை போல இருக்குமா? செட்டைகளின் இரைச்சல் பெருவெள்ளத்து இரைச்சலை போலவும், கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்கிறதுன்னு சொல்ற அதே சத்தம் தான் அது காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறது, மரங்களை முறிக்கிறது. அவருடைய சத்தம் பெருவெள்ள இரைச்சலை போல இருக்கிறது. அதே போல இந்த சட்டையின் இரைச்சலே பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருக்குமா, சர்வ வல்லவருடைய சத்தத்தை போலவும். எப்படி பாருங்க, யாருக்கு யாரை உவமையா சொல்றாங்க? சட்டைகளின் இரைச்சல் பெருவெள்ளத்து இரைச்சலை போலவும், சர்வ வல்லவருடைய சத்தத்தை போலவும், இராணுவத்தின் ஒத்த ஆரவாரத்தின் சத்தத்தை போலவும். இன்னும் டாப்பா சொல்லணும்னா அதுலேயே வசனத்திலே இருக்குது, சர்வ வல்லவருடைய சத்தத்தை போலவும் கேருபீன்களுடைய சத்தம் இருக்கும். இந்த சேராபீன்களுடைய சத்தமும் வல்லமையானது. ஆனா எல்லாத்தையும் தூக்கி வைக்கிறாப்புல இருக்கக்கூடியது கேருபீன்களுடைய சத்தம். இது அந்த கேருபீன்கள் தான் போட்டிருக்குது, சர்வ வல்லவருடைய சத்தத்தை போலவும். எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 5-24.